நியூ செஞ்சுரி புக் ஹவுஸுங்களா? வணக்கங்க. முந்தா நேற்று கூப்பிட்டு உங்களுடைய ஸ்டாஃப்கிட்ட பேசியிருந்தேன். புத்தக திருவிழா, திருப்பூர் புத்தக திருவிழாவில் உங்களுடைய ஸ்டாலுக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து ரெண்டு புத்தகங்களை வாங்கினேன். சுப்ரபாரதி மணியன் ஐயா அவங்க எழுதின புத்தகங்கள் ரெண்டு புத்தகங்கள். ஒன்று வெப்பம், இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு கை உணவில். அதில் முதல்ல நான் படிக்க எடுத்தது வெப்பம். எனக்கு நேரம் இல்லாத சமயம், ஆனாலும் படிக்க எடுத்தேன். அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பி முதல்ல வெளியில் அட்டைப்படம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. உள்ளே போகணுன்னு தான் தெரிஞ்சது, இப்படி ஒரு கேனத்தனமான புக்கை நான் வாங்கி தொலைச்சிட்டேனே அப்படின்ட்டுங்க. இங்கே பாருங்கள், என்னோடய கமெண்ட்ஸ் எழுதியிருக்கேன் பாருங்கள். ஒரு கேனத்தனமான ஒரு படைப்பு. மாணவ சமுதாயம் மொத்தமும் எழுத்தாளர்களை பற்றி தவறாக நினைக்கும், வெட்கப்படுகிறேன் ஒரு எழுத்தாளனாக. டோட்டலி வேஸ்ட்டு, பணம் தண்டம், யாரும் வாங்கி ஏமாற வேண்டாம். உள்ளே போகிறேன் பாருங்கள், முதல் பக்கம். என்ன ஆச்சு எழுத்தாளரே, நூற்றி பத்து நூல்களும் இப்படித்தான் எழுதியிருக்கீங்களா? எத்தனை காகிதங்கள் மரங்கள் வேஸ்ட் அப்படின்னா என்னுடைய உணர்வுகள் எவ்வளோ தூரம் கொந்தளிச்சு போயிருக்குன்னு நினச்சி பாருங்கள். ம் ஆரம்பம் முதல்லேருந்து ஆரம்பிச்சிட்டார், தவறு. திரு முதல்லேருந்து ஆரம்பிச்சிட்டார், இங்கேருந்து ஆரம்பிச்சிட்டார். அதை நான் விரிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். மூணு நிமிஷத்தில் இதை முடிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இது பண்ணுறேன். ஒன்றாவது முடிஞ்சு, ரெண்டாவது பக்கம் முடிஞ்சது, ஓகே. மூணாவது பக்கத்துலேருந்து பாருங்கள், அந்த சிகப்பு கலர் இருக்கிறதெல்லாம் தவறு. இந்த பச்சை இருக்கிறது தான் வந்து சொன்ன ஒரு நல்ல விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது. அந்த சிகப்பாக இருக்கிறது எல்லாமே தவறுகள், பார்த்துக்குங்க. அந்த சிகப்பாக இருக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. நாலாவது பக்கம் தப்பு பாருங்கள், சிகப்பாக இருக்குது தப்பு. அடுத்தது அஞ்சாவது தப்பு. ஆறாவது இங்கே பாருங்கள், ஆறாவது பக்கம் அதில் எவ்வளோ தவறுகள் பாருங்கள். ஏழாவது பக்கம் எவ்வளோ தவறுகள் பாருங்கள். எட்டு, இந்த ரவுண்டு போட்டிருக்கேன் பாருங்கள், தவறு. அப்புறம் ஒம்பது, அதுவும் தவறு. அப்புறம் இங்கே பத்து தவறு. அதாவது எழுத்து பிழை இருக்கும், இல்லை அர்த்தம் புரியாது, இல்லைன்னா அங்கே ஃபுல் ஸ்டாப் எல்லாம் மிஸ் ஆகிருக்கும், இல்லை வந்து அதோடைய அந்த க அது தொடர வேண்டிய ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு வச்சுருப்பார். அப்புறம் இப்படி நிறைய தவறுகள், நிறைய தவறுகள், நிறைய தவறுகள். இந்த இடத்துல பாருங்கள், இந்த பத்தாவது பதினொன்றாம் பக்கத்தில் சுத்தமாகவே ஒன்றுமே புரியவே இல்லை. அது என்ன சொல்ல வராருன்னே ஒன்றுமே புரியல. அது குழ எனக்கே புரியலைங்கிறப்ப குழந்தைகளுக்கு என்ன தான் புரியும்? குழந்தைகள், மாணவர்கள், சிறியவர்கள், அவர்களுக்கு புரிகிற மாதிரி எழுதணும். இது என்னமோ வந்து எழுதிட்டு போனோம் அப்படின்னா என்ன வேணால் எழுதி என்ன வேணால் கொடுத்துடலாமா? பதினாலாம் பக்கம் தவறு பாருங்கள். பதினஞ்சாம் பக்கம் இங்கே பாருங்கள், என்ன தவறுகள் பாருங்கள், எத்தனை தவறுகள் பண்ணி வச்சுருக்காரு, எத்தனை தவறுகள். பதினாறு தவறு, பதினேழில் எவ்வளோ தவறு, எத்தனை தவறு. எங்கே கேள்விக்குறியில் எங்கே போச்சு? ஒரு கேள்விக்குறியை காணும். அது கேள்விக்குறி இருக்க வேண்டாமா? கேப் இருக்க வேண்டாமா? இங்கே பாருங்கள், இந்த மூணு புள்ளிகள், அந்த இடத்துல மூணு புள்ளி வச்சு கேப் விடணும். அந்த கேப் எங்கே போச்சு? கேள்விக்குறிகள் எல்லா கேள்விகளும் அவுட்டு. இருபதாம் பக்கம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எத்தனை தவறுகள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அனைவரும் எழுந்து வணக்கம் சொல்வது, இதுதான் எனக்கு ரொம்ப எரிச்சலான சமாச்சாரம். ஏன்னா அனைவரும் எழுந்து வணக்கம் சொல்வது என்ன, அந்த கழுதைகளா குதிரைகளா? அனைவரும் அனைவரையும் அமர சொல்வது மடத்தனமாக இல்லை? உங்களுடைய பெயர்களையும் பிரவீன் கேட்க மாணவ மாணவிகள் சொல்வது. ஆமாம், எல்லா ஆடு மாடு ஆட்டு வந்த கூட்டம் அப்படியே உள்ளே வருவது, இடச் சொல்வது, செல்வது, தொடங்குவது. என்ன ஐயா, என்ன ஐயா, என்ன ஆச்சு? What happened? எத்தனை தவறுகள், எத்தனை தவறுகள். இங்கே பாருங்கள், எத்தனை ரவுண்டு பாருங்கள், எத்தனை தவறுகள், எத்தனை தவறுகள். ரொம்ப ஒரு ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. முதல் பக்கத்தில் பாருங்கள், மரியாதை கொடுத்து சொல்கிறார். என்னன்னு கொடுக்குறாரு?
அருமையாக ஒரு மரியாதை கொடுத்து சொல்கிறார். இங்கே இங்கே வந்து மரியாதை கொடுத்து ச ஓகே இங்கே இருக்கீங்க, சரி கைது. இங்கே பாருங்க, கவி சாயங்காலம் உங்கள் வீட்டிற்கு வருகிறேன், எங்கேயும் போயிடாதீங்க மரியாதை. முதல் பக்கத்தில். ரெண்டாம் பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே என்ன பண்ணியிருக்காரு, கவி நாளைக்கு மதிய சாப்பாடு நீ எனக்கு கொண்டு வரணும், கொண்டு வருவியா, இப்படி தான் எழுதியிருக்காரு. அப்போ முதல் நாள் இருக்கிற மரியாதை ரெண்டாம் நாள் காணாமல் போயிடுச்சு. எங்கே போச்சு? அடுத்த நாள் காணாமல் போயிருமா? என்ன சார் இது, என்ன தான் நடக்குது இதில்? முதல் சந்திப்பு முதல் சந்திப்பில் அம்மா அப்பா எல்லாம் உட்காந்துருக்காங்க, பொண்ணு பார்க்க வர்றாங்க. பொண்ணு பார்க்க வந்தோடனே டபால்னு கேட்டாராம ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாலாமா அந்த பொண்ணு. ஒரு அநாகரிகமாக இல்லையா? ஒரு விஷயத்தை வந்து எடுத்த முதல் சந்திப்பில் கட்டி பிடிச்சி கட்டித்தாய் பிடிச்சி ஏன் அப்படி ப வேண்டாம், அது வேறு ஏதாவது வாயில் வந்துடும் எனக்கு. ரொம்ப பாருங்கள், எவ்வளவு தவறுகள், எவ்வளவு தவறுகள். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு எழுத்தாளனாக இந்த படைப்பிற்கு, அதுவும் மாணவர் படைப்பிற்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். ஆமாங்க, இன்னும் ஒரு படைப்பு வாங்கி இருக்கிறேன். அதான் இந்த புத்தகம் ஒரு கை உணவில். அதுவும் இது இதுபோல தப்பும் தவறுமாக அபத்தமாக இருந்தால் விருது தந்த இந்திய அரசின் மீதும் தமிழக அரசின் மீதும் கட்டாயம் வழக்கு போட காத்திருக்கிறேன் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாம் பக்கம் எடுத்தேங்க. இது எடுத்து ரெண்டு பக்கம் தான் போனேன், ரெண்டு பக்கம் தான் போனேன். முதல் பக்கத்துலேயே எவ்வளோ தவறுகள் பாருங்கள், சுழிச்சு விட்ருக்கேன் பாருங்கள், எல்லாம் தப்பு. ரெண்டாவது பக்கம் பாருங்கள், ஒரு நடைமுறையில் அந்த காலத்தில் இருக்க வாய்ப்பே இல்லை. அதை வந்து அப்படி ஒரு நடைமுறை இருந்தால் எனக்கு டவுட் ஆயிடுச்சு இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சேன். அது அப்படியே கண்ணி மண்ணு இங்கே வந்தோன்னே நடைமுறை சுத்த அபத்தம், டோட்டலாகவே அபத்தம். இல்லை நிறைய பிழைகள் வேறு. அந்த நடைமுறை அப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கேபிள் வந்து முத முதல்ல வர்றப்ப டபால்னு கேபிளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கேபிள்ஸ் வந்து கசமுச கசமுசன்னு போகாது. ஏதாவது ஒரு வீட்டுக்கு உங்களுக்கு தெரியும், டெலிஃபோன் லைன் வந்து ஒரு ஒரு கிராமத்தில் ஆயிரம் வீடு இருந்ததுன்னா ரெண்டு வீட்டில் தான் இருக்கும். அப்போ அங்கே போய் எங்கே போய் கேபிள் கட்டாயிருக்கும் என்ன? ஏன்னா இது அந்த காலத்தில் எழுதியிருக்கார் அந்த கதையை, அது எப்படி இந்த காலத்துக்கு அதை மேட்ச் பண்ணுறாரு? ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. ஸோ டோட்டலாக இது எல்லாமே அபத்தமாக தான் இருக்கும். இந்த ஒரு கை உணவுங்கிறது தண்டக்கடன் அப்படிங்கிறது எனக்கு முதலே தெரிஞ்சு போச்சு. அவ்வளோதான். மூணு பக்கத்துக்கு மேலே அதை படித்த நேரத்தை வே விரயம் பண்ணுறதுக்கு வேஸ்ட் இல்லை. ஸோ இது போன்ற படைப்புகளை தயவு செய்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இங்கே பாருங்கள், நூற்றி பத்து புக்கு இருந்தாலும் முந்நூற்றம்பது புக்கு எழுதினாலும் ஆயிரத்தம்பது புக்கு எழுதியிருக்காது. எல்லாம் கதையில்லை, புரியுதுங்களா? எழுத்து பிழையெல்லாம் இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது சொல்ல வர கருத்து என்னங்கிறது புரிய வைக்கணும். ரெண்டாவது யாருக்கு எழுதுறாருங்கிறது கண்டிப்பாக தெரியணும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி எழுதணும். பெரியவங்கன்னா பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி எழுதணும், குழந்தைங்கன்னா குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி எழுதணும், சரிங்களா? மூணாவது அதில் வரக்கூடிய ஆச்சரியக்குறி, கமா, இது மாதிரி ஃபுல் ஸ்டாப்பு, இது எல்லாத்தையும் தெளிவாக அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கணும். இத்தனை எல்லாம் பண்ணி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குங்க. அது எத்தனை செய்யணும். புத்தகம்னா சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு யாகம், அது ஒரு யக்னம். அது அதை வந்து ஒரு சும்மா வர்றவங்க போகிறவங்களாம் அதை நாசம் பண்ணுறதுங்கிறத வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. இது மாதிரியான புத்தகங்களை நீங்கள் வந்து வெளியிட்டீங்கன்னா நிச்சயம் நான் தொடர்ந்து வந்து என்னுடைய ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்து உங்கள் புத்தகங்களில் வந்து ஒவ்வொரு புத்தகமாக வாங்கி கண்டிப்பாக படித்து என்னோடய கமெண்ட்டை போட்டு நான் என்னால் என்ன முடியுமோ அதுக்கான எதிர்ப்புகளை நான் கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுவேன். எனக்கு ரொம்ப வெக் வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இது போன்ற தவறுகளை வருங்காலத்தில் செய்யாதீங்க. உங்கள் மேலே நான் அநேக நான் உங்கள் மேலே மற்றவங்களோட எழுத்தாளர்களை விடுங்க, உங்கள் மேலே எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்க. ஏன்னா ரொம்ப காலமாக நீங்கள் இருக்கீங்க. நியூ செஞ்சுரி புக் ஹவுஸுங்கிறது இன்றைக்கி நேற்று வந்தது இல்லைங்க. ஆனால் அப்படியான ஒரு ஒரு அச்சகம், அப்படியான ஒரு வெளியீட்டாளர் வந்து இவ்வளவு பெரிய தவறுகளை செய்கிறது வந்து ரொம்ப வெக்கமாக இருக்குது எனக்கு. தயவு செய்து தவறு நீங்கள் செய்யாதீங்க. அவர் எப்பேற்பட்ட எழுத்தாளராக இருந்தாலும் சரி, அவர் தவறு தப்பு தப்பு தான். அது தயவு செய்து அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். நல்லதை விரும்பும் முருகானந்தன்.